என் தங்கமே, இன்று உன் அப்பன் கருப்பன் உனக்கு சொல்ல வந்திருக்கின்ற இந்த விஷயம் என்னவென்று நீ நிச்சயமாக கேட்டே தீர வேண்டும். ஏனென்றால் உன் விரலை வைத்து உன் கண்ணை குத்த பயங்கரமான திட்டம் ஒன்று நடந்து கொண்டிருக்கின்றது. என்ன உனக்கு புரியவில்லையா? நம் கை நம் கண்ணை குத்த வேண்டும் என்றால் அதற்கு நம்முடைய அனுமதி வேண்டுமே. அப்படியானால் கருப்பன் சொல்வது உண்மையாக இருக்குமா என்று நீ யோசிக்கிறாயா? என் குழந்தையே, உன் விரல் உன் கண்ணை குத்தும் என்றால் அந்த விரல் என்பது வேறு ஏதோ ஒரு விஷயம், உனக்கு நெருக்கமான ஒரு விஷயம் என்பதனை குறிக்கிறது. அப்படியானால் உன்னாலேயே, உனக்கு வேண்டப்பட்ட ஒருவராலேயே உன் வாழ்க்கையில் உனக்கு மிகப்பெரிய அதிர்ச்சிகரமான விஷயம் ஒன்று நடக்கப் போகின்றது. என்னவென்றும் ஏதுவென்றும் நீ இப்பொழுதே தெரிந்து கொள்ள வேண்டும். கருப்பன் சொல்ல வந்திருக்கின்ற விஷயம் என்னவென்று நீ தெரிந்து கொண்டாயானால் இனி உன்னுடைய வாழ்க்கை எப்பொழுதுமே உனக்கு துன்பத்தை கொடுத்திடாதபடி உனக்கான பெருமகிழ்ச்சியை நான் உன் கைகளில் கொண்டு வந்து ஒப்படைப்பேன் என்பதனை மறக்காதே. கருப்பன் சொல்லும் பொழுது அதிலிருந்து நீ தப்பித்து விட்டால் போதும். இனிமேல் உன்னுடைய வாழ்க்கை எப்பொழுதுமே இது போன்ற பிரச்சனைகளை உனக்கு காண்பிக்காது. அப்படியே காண்பித்து கொடுத்தாலும் அந்த பிரச்சனைகளிலிருந்து மீண்டு வருவதற்கான தீர்வையும் உனக்கு கொடுத்துவிடும் என்பதனை மறந்து விடாதே. கருப்பன் சொல்லச் சொல்ல உன்னுடைய வாழ்க்கையில் இருக்கின்ற இந்த இன்னல்களையும் துன்பங்களையும் களைந்து அடுத்தது உனக்கு என்ன நடக்கப் போகிறது என்பதனை நீ கவனித்து கொள்ள வேண்டிய நேரம். எவ்வளவுதான் கஷ்டங்களையும் சோதனைகளையும் கடந்து வந்தாலும் இந்த வாழ்க்கை உனக்கு என்ன தர நினைக்கிறதோ அதனை நீ கவனமாக பெற்றுக்கொள்ள வேண்டும். சுற்றி இருப்பவர்களை யாரென்று உணர வேண்டும். உன்னுடைய ஒவ்வொரு உணர்வுகளையும் புரிந்து கொள்கின்ற மனிதர்களும் இங்கு இருக்கிறார்கள். உன்னுடைய உணர்வுகளை கேலி செய்கின்ற மனிதர்களும் இங்குதான் இருக்கின்றார்கள். என்ன நடக்கிறது என்றும் ஏது நடக்கிறது என்றும் யோசித்து யோசித்து உனக்குள் ஏற்பட்ட குழப்பங்கள் ஏராளம். எதற்காக இவர்கள் நமக்கு கெடுதலை செய்ய வேண்டும்? நாம் என்ன தவறை செய்தோம்? இவர்களுக்கு நாம் அப்படி என்ன பாவத்தை செய்தோம் என்று நீ பலமுறை யோசித்திருக்கிறாய். இவை எல்லாவற்றையும் தாண்டி, இவை எல்லாவற்றையும் கடந்து இந்த வாழ்க்கையில் உனக்கான ஒன்றை சர்வ நிச்சயமாக மனத்தெளிவோடு உனக்கு கொடுத்திருக்கின்ற இந்த நேரம் இனி எப்பொழுதும் இந்த வாழ்க்கையின் அதிர்ஷ்டத்தை உனக்கு என்னால் கொடுக்க முடியும் என்பதனை நீ மறந்து விடாதே.
இந்த கருப்பன் நான் முன்னின்று உனக்கு செய்யக்கூடிய இந்த விஷயங்கள் எல்லாமுமே உன்னுடைய வாழ்க்கையை உனக்கென மீட்டு கொடுக்கும் என்பதனை நீ மறக்கக்கூடாது. என்னவெல்லாம் நடக்கிறது, ஏதுவெல்லாம் நடக்கிறது என்பதனை எல்லாம் கடந்து உனக்கு நடக்கக்கூடிய நல்ல விஷயங்களை நீ சரியாக புரிந்து கொள். அப்பன் கருப்பன் நான் இருந்து உனக்கு நடத்தும் எல்லாமும் சர்வ நிச்சயமாக உன்னை பேரதிசயப்படுத்தும் என்பதும், இனி இந்த வாழ்க்கையில் இவையெல்லாம் உன்னை மிகப்பெரிய அதிசயங்களுக்குள் கொண்டு வந்து சேர்க்கும் என்பதனையும் நீ மறந்துவிடக்கூடாது. நல்லது நடக்க வேண்டி உனக்கென்று நான் சொல்லித்தரும் எல்லாமும் இனி எப்பொழுதும் ஒவ்வொரு சூழ்நிலைகளிலும் உன்னை நிச்சயமாக மீட்டு கொண்டு வர வேண்டும். இத்தனை நாளும் இந்த கருப்பன் என் வார்த்தைகளை கேட்டு என் பிள்ளை உன்னுடைய வாழ்க்கையில் நீ பட்ட எல்லா நன்மைகளுக்கும் நான் பொறுப்பு போல நீ அனுபவித்த எல்லா கஷ்டங்களுக்கும் நானே பொறுப்பு. நான் சொல்வதை நீ செய்திருந்தால் உன்னை தேடி வந்த பிரச்சனைகளிலிருந்து உன்னை மீட்டெடுக்க வேண்டிய கடமையும் என்னுடையது என்பதனை நீ மறந்துவிடக்கூடாது. இதிலிருந்து உன்னை மீட்டெடுத்து உனக்கான மாற்றத்தை நான் நிச்சயமாக கொண்டு வந்து கொடுப்பேன் என்பதனை நீ மறந்துவிடக்கூடாது. கருப்பன் இருக்கும் வரை என் பிள்ளை நீ எதற்கும் கலங்கிவிட வேண்டிய அவசியமில்லை. இந்த கருப்பன் நான் இருக்கும் வரை என் பிள்ளை எந்த ஒரு சூழ்நிலையையும் நீ யோசித்து கலங்க வேண்டிய அவசியமில்லை. மனம் நிறைவோடு நீ ஆசைப்படுவதை எல்லாம் அடைந்திட வேண்டும். மன மகிழ்ச்சியோடு என் பிள்ளை நீ நிச்சயமாக அத்தனை விஷயங்களையும் நீ கவனமாக உணர்ந்திட வேண்டும். உன்னை நான் தொடர்கின்ற நேரம் இந்த கருப்பன் நான் உன்னை தொடர்கின்ற இந்த மாற்றம் இனி அத்தனையிலும் இருந்து உனக்கு வெற்றி கிடைக்கும். அப்பன் கருப்பன் என்ன சொன்னாலும் அதில் இருக்கின்ற ஓர் ஆழமான அர்த்தம் உன்னுடைய வாழ்க்கையில் ஒரு பல விஷயங்களை உன் கண் முன்னால் கொண்டு வந்து உனக்கு சாதகமாக நடத்தி கொடுக்கும். தன் விரலையே வைத்து தன் கண்ணை கொத்த வேண்டும் என்று உனக்கு நடக்க ஒருவர் முயற்சி செய்கிறார் என்றால் அந்த உன் விரல் என்ற வார்த்தைக்கு அர்த்தம் என்ன தெரியுமா? உன்னுடைய இரத்த பந்தம் ஒன்றுதான் இதை செய்ய நினைக்கிறது. அதாவது நீ பெற்ற பிள்ளை ஒன்றை வைத்தே இவர்கள் உன் கண்ணை குத்தி அதிலிருந்து சாதாரணமான கண்ணீரை கூட வர வைக்க நினைக்கவில்லை. நீ இரத்த கண்ணீர் வடிக்க வேண்டும் என்று நினைக்கிறார்கள். இப்படி நடந்து விட்டதை மற்றவர்களிடமெல்லாம் நாம் பேசுகின்ற பொழுது தன்னுடைய பிள்ளைகள் எப்பொழுதும் தனக்கு பலமாக நிற்பார்கள், பக்கபலமாக இருந்து தனக்கு வாழ்க்கையில் எல்லா நிலையிலும் உடனிருப்பார்கள் என்று சொல்லிக் கொண்டிருக்கின்ற நேரம் அது போன்று இல்லை என்ற ஒரு எண்ணம் வரும் பொழுது அவர்கள் நமக்காக இல்லை, மற்றவர்களின் பேச்சை கேட்டு நமக்கு கெடுதலை செய்பவர்கள் என்று நினைக்கும் பொழுது உண்மையாகவே அது மனதிற்கு மிகுந்த வேதனையை கொடுக்கின்றது, மனதிற்குள் மிகுந்த துன்பத்தை கொடுக்கின்றது. என்னவென்றும் ஏதுவென்றும் நீ யோசித்து இனிமேல் உன் அப்பன் கருப்பன் நான் சொல்லும் வார்த்தைகளுக்கு கட்டுப்பட்டு உன்னை தொடரும் என்னுடைய வார்த்தைகள் உன் வாழ்க்கையை மாற்றும் என்பதனை நீ நம்பு. கருப்பன் எந்த இடத்தில் நின்று உனக்கு எதை தருவதாக இருந்தாலும் அந்த இடத்தில் நின்று அதனை நீ பெற்றுவிட்ட பிறகுதான் அங்கிருந்து செல்ல வேண்டும். இங்கொரு கால் அங்கொரு கால், இதை செய்யவா அதை செய்யவா என்பது போல நீ இப்படி நினைத்து கொண்டிருப்பாயானால் எந்த காரியமும் சரியாக நடந்து விடாது. எந்த காரியமும் சரியாக ஒரு விஷயத்தை கொடுத்து விடாது. என்னவென்றும் ஏதுவென்றும் உனக்காக எல்லாவற்றையுமே நான் எடுத்துச் சொல்லும் இந்த காலம் என் பிள்ளை நீ அத்தனை விஷயங்களையும் சரியாக புரிந்து கொள்ள நீ முடிவு செய்து முன்னே வர வேண்டும். உன்னுடைய இந்த புரிதல் உன் வாழ்க்கையை உனக்கு என்னவென்று மீட்டுத் தரும் அல்லவா? இந்த புரிதல் கருப்பன் இருக்கும் பொழுது நமக்கு நல்லது நடக்கும் என்ற எண்ணத்தை கொடுக்கும் அல்லவா? என் குழந்தையே, உன்னுடைய எதிரி ஏன் உன்னுடைய துரோகி என்று இவர்கள் எல்லோருமே உனக்கு மிகவும் அருகாமையில் தான் இருக்கிறார்கள். மிகு தொலைவில் எல்லாம் இல்லை. உனக்கு வேண்டுமானால் அவர்களை தெரியாமல் இருக்கலாம். ஆனால் அவர்களினுடைய பார்வை, அவர்கள் நடந்து கொள்கின்ற விதம் என்று இதையெல்லாம் பார்த்தாலே இந்த கருப்பனுக்கு தெரிந்துவிடும் அல்லவா இவர்கள் யார் என்று. இவர்கள் இப்படித்தான் சில காலமாக நம்மை நெருங்கி வந்து நம்மிடம் தேவையில்லாத விஷயங்களை எல்லாம் என்னவென்று பேசச் செய்து எப்பொழுது இந்த வாழ்க்கை என்ன கொடுக்குமோ என்பதனை உணரச் செய்து அடிக்கடி உன்னை எப்பொழுதுமே சற்று முன்னெச்சரிக்கையாகவே இருக்கும்படி இவர்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள். பிரச்சனைகளை உருவாக்கி உருவாக்கி உன்னை பக்குவப்படுத்தி கொண்டிருக்கின்றார்கள். இவர்கள் செய்தது என்ன தெரியுமா?
எந்த நிலையிலும் எந்த சூழ்நிலையிலும் இந்த வாழ்க்கை உனக்கு தருகின்ற விஷயங்களை என்னவென்று உணராமல் எல்லாவற்றிலும் நீ கொஞ்சம் அவசரப்பட்டு கொண்டிருந்தாய். இப்பொழுது கொஞ்சம் கொஞ்சமாக இந்த வாழ்க்கை உன்னை பக்குவப்படுத்தி கொண்டே இருக்கிறது. சுற்றி இருந்து பிரச்சனைகள் எப்பொழுது யாரால் வரும் என்று தெரியவில்லை அல்லவா? அப்படி இருக்கும் பொழுது இந்த பிரச்சனைகளை எதிர்கொள்கின்ற மனப்பக்குவத்தோடு நீ இருக்க வேண்டும் அல்லவா? இந்த பிரச்சனைகளை எல்லாம் எதிர்கொள்ள வேண்டும் என்றால் முதலில் நிச்சயமாக உன் வீட்டில் இருக்கின்ற ஒவ்வொருவரும் என்ன செய்கிறார்கள் ஏது செய்கிறார்கள் என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். இப்பொழுது உன் அப்பன் கருப்பன் உனக்கு சொல்ல நினைப்பது வெறும் ஆறுதல் வார்த்தைகள் மட்டும் கிடையாது. இது வெறும் சாதாரண வார்த்தையும் கிடையாது. என் குழந்தையே, என் மனதிலிருந்து நான் சொல்கின்ற வார்த்தைகள், இந்த கருப்பன் உனக்கான யோகத்தை கொண்டு வந்து சேர்க்கின்ற வார்த்தைகள். என் குழந்தையை, உன்னுடைய இரத்த உறவு, அதாவது நீ பெற்ற பிள்ளை ஒன்று வழி தடுமாறி சென்று கொண்டிருக்கின்றது. இதனை இந்த துரோகிகள் அவர்களுக்கு சாதகமாக பயன்படுத்தி கொண்டு நீ பெற்ற பிள்ளையை அவர்கள் வசமாக்க நினைக்கிறார்கள். இவர்களோ உன் பிள்ளையோ அவர்கள் செய்கின்ற காரியங்களுக்கெல்லாம் நீ எதிராக இருப்பதனால் உனக்கு எதிராக இருக்கின்ற ஒருவர் அழைக்கும் பொழுது அவர்களோடு சேர்ந்து விட நினைக்கின்றார்கள். எவ்வளவுதான் பொறுப்போடும் பொறுமையோடும் இவர்கள் இருந்திருந்தாலும் தனக்கென்ற ஒரு சுயநலம், தான் நினைத்தது போல ஒரு சந்தோஷம், தான் விரும்பியது போல ஒரு மகிழ்ச்சி தனக்கு கிடைக்க வேண்டும் என்றால் தான் எதையும் செய்யலாம், யாரையும் எதிர்க்கலாம் என்ற மனநிலைக்கு வந்து விட்டார்கள். எவ்வளவோ விஷயங்களை இந்த வாழ்க்கை உனக்கு சந்தித்திருக்கின்றது. எவ்வளவோ துன்பங்களை இந்த வாழ்க்கை உனக்கு மகிழ்ச்சியோடு கொடுத்திருக்கிறது என்று சொல்லி இந்த வாழ்க்கை ஒவ்வொரு நாளும் உனக்காக நான் இருந்து கொடுக்கிறேன் என்பதனை நீ தெரிந்து கொள்ளும் பொழுது இது போன்ற தவறான விஷயங்களை இவர்கள் செய்கின்ற நேரம் இந்த கருப்பன் அதனை கண்டுகொள்ளாமல் விட்டுவிட முடியுமா? அத்தனையிலும் நிச்சயமான மாற்றமாக உனக்கு தேடி வரக்கூடிய விஷயங்கள் ஒவ்வொன்றிலும் இருந்தும் நீ நிச்சயமாக மீண்டு வர வேண்டும். இங்கு உன் இரத்த உறவு செய்கின்ற இந்த வேலை எவ்வளவுதான் இந்த வாழ்க்கையில் நீ இவர்களுக்காக ஓடி ஓடி உழைத்தாலும், எவ்வளவுதான் இவர்களுக்காக நீ காயப்பட்டு நின்றாலும், ஆனால் கடைசி விஷயங்கள் இதற்கு கிடைத்த பலன்கள் உன்னுடைய வாழ்க்கையில் ஒரு மிகப்பெரிய கஷ்டம் ஒன்று விழுந்தது.
மிகப்பெரிய பேரிடி ஒன்று விழுந்தது. இவர்கள் உன் வாழ்க்கையில் இத்தனை காலமும் நீ செய்த இந்த விஷயங்களை எல்லாம் ஒன்றும் இல்லாமலாக்கி, இத்தனை காலமும் நீ செய்து கொண்டிருந்த ஒவ்வொரு செயலும் உன்னை மிக மிக வேதனைப்படுத்தி கொண்டே இருந்தது. பொதுவாகவே நம்முடைய மனநிலை சரியாக இருந்தால்தான் நாம் எந்த ஒரு காரியத்திலும் கவனம் செலுத்த முடியும். ஆனால் மனநிலை பாதிக்கப்பட்டு விட்டது என்றால் நிச்சயமாக நமக்கு கோபங்கள் வரும், வேதனைகள் வரும். இப்படித்தான் இருந்து கொண்டிருக்கும். இப்படியாக ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விஷயங்களும் உன்னுடைய மனதை குழப்பத் தொடங்கிவிட்டது. எல்லாவற்றிற்கும் காரணம் நம் பிள்ளைகளை நம்மை எதிர்ப்பதும் நம் எதிரிகளோடும் துரோகிகளோடும் கூட்டு சேர்ந்து கொள்வதும் தான் என்று. எல்லாமுமே எல்லோரையுமே வந்து சேர்வதில்லை. எல்லா நிலையிலும் எல்லோர் ஆசைப்பட்ட விஷயங்களும் அவ்வளவு எளிதில் நடந்து விடுவதில்லை. உனக்காக நான் என்னவெல்லாம் தர நினைக்கிறேனோ அதையெல்லாம் நீ எப்பொழுதுமே கவனமாக பெற்று கொண்டிருக்க வேண்டும். உன்னுடைய பிள்ளை கைமீறி செல்ல நீ அனுமதித்திருக்க கூடாது. அவர்கள் செய்கின்ற விஷயங்கள் எல்லாமும் சரியென்று அவர்கள் நினைத்திருந்தாலும் தக்க சமயத்தில் அதற்கான பாடத்தை அவர்களுக்கு கொடுத்திருக்க வேண்டும். எல்லாவற்றையும் தெரிந்து புரிந்து உனக்கு நடக்கக்கூடிய விஷயங்களை என்னவென்று ஆராய்ந்து நீ எப்பொழுதுமே பெருமகிழ்ச்சியோடு இருந்து விட்டாயானால் அது போதும். பேரதிசயம் கொண்டு இந்த வாழ்க்கையை நீ நல்லபடியாக வாழ்ந்து விட்டால் அது போதும். இந்த கருப்பன் உனக்கு என்ன நினைத்திருக்கிறேன், ஏது நினைத்திருக்கிறேன் என்று நீ தெரிந்து கொள்ள வேண்டுமல்லவா? நீ பெற்ற பிள்ளை தனித்து நிற்பதை கண்டார்கள் உன்னுடைய துரோகிகள். அப்படியானால் நீ பெற்ற பிள்ளையின் தோள் மேல் கை போட்டு நீ கொடுக்காத ஆதரவை அவர்கள் கொடுக்கிறார்கள். இந்த நேரம் உன் பிள்ளையின் மனது அப்படியே அந்த பக்கமாக சாய்ந்து விடுகின்றது. பொதுவாகவே ஓரிடத்தில் நமக்கு ஆறுதல் கிடைக்கிறது என்றால் நிச்சயமாக அந்த ஆறுதல் ஒரு நாள் இல்லை ஒரு நாள் இந்த வாழ்க்கையில் அவர்களினுடைய மனநிலையை மாற்றும் அல்லவா? நாம் எதிர்ப்பது நாம் பெற்றவர்களை என்ற எண்ணம் கூட இல்லாமல் தான் நினைத்தது தனக்கு நடக்க வேண்டும், தான் ஆசைப்படுவதற்கு குற்றம் சொல்லாமல் அதை உடனிருந்து நமக்கு பாராட்ட வேண்டும் என்பது போல ஒரு உறவை இவர்கள் தேடிச் சென்ற பிறகு எக்காரணம் கொண்டும் எதற்குமே நீ அதனை தடுத்து நிறுத்தாதே. ஏன் தெரியுமா?
எப்பொழுதுமே தன்னை பெற்றவர்கள் தனக்கு கெடுதல் செய்வார்கள், அவர்களுக்கு வேண்டாதவர்கள் தனக்கு நல்லது செய்வார்கள் என்று நினைப்பது எந்த அளவிற்கு முட்டாள்தனமோ அந்த அளவிற்கு முட்டாள்தனம் எந்த ஒரு விஷயத்தையும் இந்த வாழ்க்கையில் அதிகமாக சேர்த்து விடக்கூடாது. அதிகமாக உன்னுடைய வாழ்க்கையில் இதையெல்லாம் யோசித்து கலங்கக்கூடாது. பெற்ற பிள்ளை என்பதற்காக செய்கின்ற தவறுகளை எல்லாம் ஊக்கப்படுத்த முடியுமா என்ன? கருப்பன் இதையெல்லாம் உணர்ந்திருக்கிறேன். ஆனால் ஒன்றை மட்டும் உன்னால் செய்ய முடியும். தன்னுடைய பிள்ளைகளோடு எப்பொழுதுமே ஒரு நல்ல தோழனாக நல்ல தோழியாக பழக முடியும். அவர்கள் ஒரு கஷ்டம் என்ற ஒன்றை உன் முன்னால் எடுத்துச் சொல்லும் பொழுது அந்த கஷ்டம் உனக்கு எல்லா நிலையிலும் இந்த வாழ்க்கையின் பேரதிர்ஷ்டங்களை கொடுத்திருக்க வேண்டும். ஏன் தெரியுமா? கஷ்டங்களை அடைந்தவர்கள்தான் அடுத்தது சந்தோஷத்தை அடைவார்கள். நீ எப்பொழுதுமே நீ பெற்ற பிள்ளைகளின் விஷயத்தில் கொஞ்சம் கவனமாகத்தான் இருக்க வேண்டும். எங்கு செல்கிறார்கள், எப்படிப்பட்ட விஷயங்களை எல்லாம் பறித்து விட்டு செல்கிறார்கள், எப்படிப்பட்ட விஷயங்கள் ஒவ்வொன்றிலும் இருந்து உன்னை வேதனைப்படுத்தி விட்டு செல்கிறார்கள் என்பதனை புரிந்து கொண்டு அதற்கு ஏற்றது போல நீயும் உன்னை பக்குவப்படுத்தி கொண்டே இருக்க வேண்டும். எப்பொழுதுமே வீட்டில் ஒருவருக்கொருவர் மனம் விட்டு பேச வேண்டும். ஒருவர் மனதில் இருக்கின்ற விஷயத்தை இன்னொருவர் சொல்லும் பொழுது உடனடியாக அவர்களின் மனதை காயப்படுத்தக்கூடாது. என்னவென்று ஏதுவென்று செவி கொடுத்து நீ கேட்டிருந்தாயானால் அவர்களின் மனது இன்னொருவரை தேடிச் சென்றிருக்காது. இதை தாண்டிய ஒரு உலகமே இல்லை என்றுதான் அது இருந்திருக்கும். அப்படி இருக்கும் பொழுது இதையெல்லாம் நாம் கவனிக்க வேண்டும். நம்மை சுற்றி இந்த வாழ்க்கை என்ன கொடுக்கிறது என்பதனை நாம் புரிந்து கொண்டோமானால் நமக்கு கிடைக்கக்கூடிய வெற்றியையும் நாம் உறுதிப்படுத்தி விடுவோம். இடையில் நம் வளர்ச்சியை தடுக்கவும் நாம் செல்கின்ற பாதையில் முட்டுக்கட்டை இடவும் வேண்டும் என்றே இது போன்ற சில சூழ்ச்சிகள் நடக்கும். மற்றவர்கள் செய்தால் அதையெல்லாம் நீ உதறி தள்ளிவிட்டு தூக்கி எறிந்து சென்று விடுகின்றாய். அதே நேரம் இதனை உன்னோடு உடன் இருப்பவர்களும் உனக்கு துரோகத்தை செய்கின்றவர்களும் செய்யும் பட்சத்தில் நிச்சயமாக இந்த வாழ்க்கை உனக்கு நீ கேட்ட அத்தனை அதிர்ஷ்டத்தையும் உனக்கு சொல்லித் தருகிறது என்பதனை நீ மறந்து விடாதே. இத்தனை நாளும் நீ அனுபவித்த சோதனைகளும் துன்பங்களும் போதும்.
உன்னை மிக மிக வேதனைக்குள் நிச்சயமாக மீட்டு அதிலிருந்து உனக்கான சந்தோஷத்தை காண்பித்து கொடுக்க இங்கே முயற்சிகள் நடக்கும் பொழுதுதான் இவர்கள் தீமைகளோடு சேர்ந்து உன் வாழ்க்கையை அழிக்க நினைத்தது. எல்லாமும் ஒருபுறம் இருக்கட்டும், இனி நடக்கக்கூடிய நல்ல விஷயங்களுக்கு நீ உன்னை சரியாக புரியவை. நடந்து முடிந்த விஷயங்களை எல்லாம் நினைத்து இனிமேல் ஒருபோதும் நீ பதற வேண்டாம். இந்த வாழ்க்கையில் உன்னை சுற்றி நடக்கின்ற இது போன்ற விஷயங்கள் எல்லாமுமே உன்னோடு இருக்கின்ற உன் பிள்ளைகளை உனக்கு யாரென்று அடையாளப்படுத்தும். உண்மையில் இவர்களின் எதிர்பார்ப்புகள் என்ன, எதை தேடி தேடி இவர்கள் அலைகிறார்கள் என்பதனையும் உன்னால் தெரிந்து கொள்ள முடியும். இன்னொருவர் சொல்லித்தான் உன் பிள்ளையின் திறமையோ அல்லது உன் பிள்ளைக்குள் இருக்கின்ற சில உண்மைகளோ தெரிய வேண்டும் என்ற நிலை ஒருபோதும் வந்துவிடக்கூடாது. எதுவென்றாலும் முன்கூட்டியே அமர்ந்து பேசி என்ன நடக்கிறது என்பதனை தெளிவாக கேட்டுரைத்து மனமகிழ்ச்சியோடு எப்பொழுதும் இருக்க வேண்டும். மனமகிழ்ச்சியோடு எப்பொழுதுமே இந்த வாழ்க்கை உனக்கு தருகின்ற அத்தனை மாற்றங்களையும் இனி உன் கண் முன்னால் நிச்சயமாக காண்பித்து கொடுக்கத்தான் போகின்றது. கருப்பன் இருக்கும் பொழுது கலங்காதே. உன் வீட்டில் இருக்கின்ற பிள்ளைகள் இன்னொருவரை தேடிச் செல்ல ஒருபோதும் அனுமதிக்காதே. ஏதாவது எதேச்சையாக நடந்தால் வேறு, ஆனால் மெனக்கெட்டு அதற்காகவே ஓரிடத்திற்கு நாம் செல்ல வேண்டிய சூழ்நிலைகள் நிச்சயமாக ஏற்படுகிறது என்றால் அதை என்னவென்று நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். இதையெல்லாம் நீ உணர்ந்து விட்டாயானால் உன் இரத்த சொந்தமே உனக்கு கெடுதலை நினைப்பதை உன்னால் தடுத்து நிறுத்திவிட முடியும். இங்கு எல்லோருமே ஏதாவது ஒரு எதிர்பார்ப்புகளோடு தான் இன்னொருவரோடு பழகுகிறார்கள். அவர்கள் எதிர்பார்ப்புகள் பூர்த்தியாகிவிட்டது என்றால் யாருக்கும் எந்த கெடுதலையும் செய்ய மாட்டார்கள். அவர்களின் உண்மையான உணர்வுகளுக்கு மதிப்பு கொடுத்து என்னவென்று செவி கொடுத்து கேள். இன்னொருவரை இவர்கள் தேடிச் செல்ல ஒருபோதும் அனுமதிக்காதே. நாளை அது உனக்கே எதிராக வந்து நிற்கும் என்பதனை மறந்து விடாதே. என் தங்கமே, இந்த கருப்பனின் ஆசீர்வாதங்கள் என்றென்றைக்கும் உனக்கு முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும்.